இது போன்ற ஈனச் செயல்களில் அவர் ஈடுபட மாட்டார். அதற்கும் இந்த கொலைக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை, இது சொத்துக்காக செய்யப்பட்ட படுகொலை. மதுரையில் இருந்த சரண்யாவை Pattukottai க்கு அழைத்து சென்று போய் தனி பாரதிய ஜனதா கட்சியில் மாவட்ட பொறுப்பில் இருந்த சரண்யாவிற்கும் பாலனுக்கும் மிக நெருக்கமான தொடர்பு ஏற்படுகிற போது தனி குடித்தனமே நடத்துகிறாங்க. சொல்லப்போனால் கொரோனா காலத்தில் தான் இவங்க காதல் மலர்ந்ததாக சொல்லப்படுகிறது. சரண்யா ரெண்டாவது லிவிங் டுகெதரில் அந்த பாலன் அவரோட உறவுல ஏற்கனவே பாலனுக்கு திருமணமாயிருக்கு. எப்படியாவது இந்த சொத்துக்களை சரண்யாவிடம் சென்று விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும், இல்லையே நாம் நடுத்தெருவில் வந்து நிற்போம் என்று கருதிய ராசு கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு முன்பு Pattukottai யில் ஒரு மிக பிரமாண்ட ஒரு திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவில் வந்து எல்லாரும் கலந்துக்கிறாங்க. செராக்ஸ் கடைகளை வச்சு ரெண்டு பேரையும் வெட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 முறை வந்து கொலை செய்வதற்கான முயற்சி மதுரைக்கே போயிருக்காங்க. 3 விதமான நிலங்கள் அங்கே வாங்கப்பட்டிருக்கு. அந்த 3 நிலங்கள்லையும் சரண்யா பேருக்கு மாற்றுவதற்கு பாலன் ஐடியா போட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, தன் வீட்டில் இருந்த டாக்குமெண்ட்ஸ், டிராவல்ஸுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சரண்யா வீட்டுக்கு வந்துடுச்சு. அப்போ நம்மளை புறந்தள்ளுகிறார். இப்போ இதில் அரசியல் குளிர்காய்வதற்கு அரசியல்வாதிகள் எல்லோரும் அங்கு போய் குவிந்திருக்கிறார்கள். இதற்கிடையில் சட்டத்துறை அமைச்சர் களத்தில் நிற்கிறார்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை Subscribe செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் Mugil Veerapan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவினுடைய மதுரை பகுதிகளில் நல்ல நிர்வாகிகளாக இருந்திருக்காங்க. இப்பயும் பாஜகவில் தான் இருக்கிறாங்க. திரு நிதியமைச்சர் ptr அவர்கள் மேலே செருப்பு வீசிய அந்த பெண்மணி நேற்று இரவு கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதில் 3 பேர் வந்து இன்றைக்கி நீதிமன்றத்தில் சரணடைஞ்சிருக்காங்க. யார் அந்த சரண்யா? அவங்க இந்த மாதிரி கொடூரமாக கொலை செய்யப்பட்டதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் கொலையாகவும் ஒரு பக்கம் பார்க்கப்படுது, இன்னொரு பக்கம் முன்விரோத கொலையாகவும் பார்க்கப்படுது. யார் அந்த சரண்யா? அவங்க படுகொலை என்ன?
சரண்யாவிற்கு முன்னாடி திராவிட மாடல் 1.0வில் நடந்த படுகொலைகளை பற்றி பேசியாக வேண்டும். ஓராண்டு காலத்திற்குள் குறிப்பாக கருப்பர் நகரத்தின் தங்கத் தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலைக்கு பிறகு ஜூலையில் 125 படுகொலைகள், August 84, September 102, October 73, November 78, December 69, ஜனவரி 69, பிப்ரவரி 90, மார்ச் 120, ஏப்ரல் 113, மே இதுவரை நமக்கு கிடைத்திருக்கிற தகவல் 36. தினந்தோறும் திராவிட மாடல் 1.0வில் நடைபெறுகிற இந்த படுகொலைகள் 2.0விற்கு நகர்த்தப்படுகிறது. இன்னும் ஓராண்டு காலம் ஆட்சி மாற்றத்திற்கான வழிவகைகள் நடந்து கொண்டிருக்கிற போது 2.0 அறிவித்திருக்கிறார் மரியாதைக்குரிய முதலமைச்சர். எண்ணற்ற படுகொலைகளை தினந்தோறும் தமிழ்நாட்டில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். படுகொலைகள் என்பது சாமானியனில் தொடங்கி சாதனை படைத்தவர்கள் வரை படுகொலை செய்யப்படுகிறார்கள். இப்போ நீங்கள் கேட்டீங்க, யார் அந்த சரண்யா? மதுரை மாநகர் மாவட்டத்தினுடைய மகளிரணி பிரிவு தலைவியாக இருந்தவர்,
பாரதிய ஜனதா.
பாரதிய ஜனதா கட்சி. 2022ஆம் ஆண்டு இராணுவ வீரர் லட்சுமணன் மரணமடைந்ததையொட்டி மதுரையிலே அந்த மகத்தான எல்லை காத்த போர் மறவருக்கு வீரவணக்கம் செலுத்துகிற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அமைச்சர் பொறுப்பிலே இருக்கிறவர் அந்த தொகுதியினுடைய பொறுப்பாளர், திராவிட இயக்கத்தினுடைய தளபதி தலகர்த்தர் ptr Palanivel Thiagarajan அவர்கள் அந்த இறுதி மரியாதைக்காக செல்லுகிற போது அண்ணாமலை ஆதரவாளர்கள் என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினர் அந்த மதுரைக்குள் நுழைந்து அத்துமீறலில் ஈடுபடுகிறார்கள். இராணுவ வீரருக்கு மரியாதை செலுத்துகிறோம் என்கிற பெயரில் கலவரத்தை திட்டமிட்டு தூண்டுவதும் வகையில் அமைச்சர் மீதை செருப்பு வீசியவர் தான் இந்த சரண்யா. சரண்யாவிற்கு ஏற்கனவே திருமணமாகியிருக்கிறது. சண்முக சுந்தரம். சாமுவேல்னு ஒரு மகன் 15 வயசில், சரவணன்னு ஒரு மகன் 13 வயசில் இருக்கான். இந்த அம்மாவுக்கு மொத்தமே 35 வயசு தான். 35 வயதில் கணவனை இழந்தவள் கைம்பெண்ணாக இருக்கிறார். அந்த காலகட்டத்தில் Pattukottai, தஞ்சை மாவட்டம் Pattukottai க்கு பக்கத்தில் இருக்கிற கடுக்காப்புளிக்காடு அப்படிங்கிற ஒரு ஊரை சேர்ந்தவர் தான் பாலு. வயது 42. இவருக்கும் சரண்யாவிற்கும் ஒரு காதல். இப்போ புதுசாக ஒரு சொல்லாடல் கண்டுபிடிச்சிருக்கிறாங்களே, சொல்கிறதுக்கு முன்னாடியே சிரிச்சிறிய, லிவிங் டுகெதர். அதை தாண்டி ஏதோ இன்னும் ரெண்டு வந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன். உங்கள் வாயால் சொன்னீங்கன்னா நான் கேட்டுக்குவேன். தமிழ்நாடு எந்த சமூக தளத்தில் இயங்கிய இந்த மாபெரும் மக்கள் கூட்டம், உலகத்திற்கு போதனைகளை அறிவித்த அறிவுரை கூட்டம் இன்றைக்கு தள்ளாடுகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்றால், திராவிடம் என்கிற பெயரில் ஆட்சி நடத்தக்கூடியவர்கள் செய்கிற திருட்டு வேலைகளால் இன்றைக்கு இந்த தமிழ் தேசம் சிக்குண்டு தவிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. சரண்யா ரெண்டாவது லிவிங் டுகெதரில் அந்த பாலன் அவரோட உறவுல ஏற்கனவே பாலனுக்கு திருமணமாயிருக்கு. அந்த பாலனுடைய மனைவி ராசு, அவங்க எப்படி மூத்த பொண்டாட்டி இல்லை விட்டு கொடுத்துருவாங்களா என்ன இளைய பொண்டாட்டி? அதுங்க இன்னொருத்தையும் பொண்டாட்டி, ஏற்கனவே 2 குழந்தைக்கு தாய். அரசியல் செல்வாக்கில் எதை வேண்டுமானாலும் சாதித்து விடலாம் என்று கருதிய சரண்யா பாலனை கைக்குள் வளைத்து போட்டிருக்கிறது. ஏற்கனவே பாலன் வந்து அங்கே என்ன செய்கிறாருன்னு சொன்னால், ஐயனார் டிராவல்ஸ்னு ஒரு கடை வச்சு நடத்துகிறார் Pattukottai யில். அந்த டிராவல்ஸில் வருமானம் கொளிக்குது. பாரதிய ஜனதா கட்சியில் மாவட்ட பொறுப்பில் இருந்த சரண்யாவிற்கும் பாலனுக்கும் மிக நெருக்கமான தொடர்பு ஏற்படுகிற போது தனி குடித்தனமே நடத்துகிறாங்க. இப்போ இதில் ஒரு மோதல் முற்றுகிறது.
22க்கு பிறகு காதலித்தவர்கள். இன்னும் சொல்லப்போனால் கொரோனா காலத்தில் தான் இவங்க காதல் மலர்ந்ததாக சொல்லப்படுகிறது. நிறைய பேருக்கு காதல் மலர்ந்ததே கொரோனாவில் தான். அந்த காலகட்டத்தில் சரண்யாவிற்கும் பாலனுக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு ஏற்படுத்தி தனி குடித்தனம் நடத்தி வாழ்ந்து வருகிற நேரத்தில் தான் முதல் மனைவியான ராசுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்குறாரு. என்ன காரணம்னா, அந்த டிராவல்ஸில் வேலை செய்கிற பெண்கள் 2-3 பெண்ணு வேலை செய்யுது. இப்போ இந்த சரண்யாவிற்கு இவர் ஒரு கடை வச்சு கொடுக்குறாரு. இந்த அம்மாவும் கொஞ்சம் காசு போடுது. அந்த காசில் என்ன செய்கிறாங்கன்னா, சரண்யா சராக்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த அம்மா பேர்லேயே தொடங்குது. அதுக்கு பாலன் நிறைய உதவி பண்ணியிருக்கிறார் பண ரீதியாக. ஆக ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த கடையில் வேலை செய்கிற பெண்கள் அங்கே ட்ராவல்ஸ்லேயும் வேலை செய்கிறது, ட்ராவல்ஸில் வேலை செய்கிறவங்க. அதில் முக்கியமான ஒரு பொண்ணு யாருன்னா துர்கா. இந்த துர்காங்கிற பொண்ணு தான் ராசுக்கு மிக நெருக்கமான பொண்ணாக இருக்குது. ராசுனா யார்? பாலனுடைய மூத்ததாரம். இளையதாரத்தை இந்த துர்கா ஏற்றுக்கொள்வதே கிடையாது. அப்படியான ஒரு சூழல் இருக்கிற போது தான் இந்த துர்காவை வைத்து ராசு வந்து ஒரு திட்டத்தை தீட்டுகிறார். யார்? முதல் மனைவி. எப்படியாவது இந்த சொத்துக்களை சரண்யாவிடம் சென்று விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும், இல்லையே நாம் நடுத்தெருவில் வந்து நிற்போம் என்று கருதிய ராசு துர்காவை பயன்படுத்துகிறது. ஏன்னா இந்த துர்காவுக்கும் பாலனுடைய பையனுக்கும் ஒரு ரகசிய தொடர்பு இருக்கு.
ம்.
அந்த அடிப்படையில் தான் துர்கா வந்து இப்போ என்ன செய்யுதுன்னா, கபிலன் அப்படிங்கிறவர் தான் அந்த பாலனுடைய மகன். அந்த கபிலனுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்குது. இவர்களின் மூலமாகத்தான் கொலையாளிகளை தேர்வு செய்கிறார்கள். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, ptr palanivel thiagarajan அந்த செருப்பு வீச்சு சம்பவம் மிகப்பெரிய கலவரம் நடந்தது. அந்த கலவரத்தில் அடிதடிகள் நடந்தது. பாரதிய ஜனதாவிற்கும் திமுகவிற்கும் முட்டல் மோதல் இருந்தது. ptr போன்ற திராவிட இயக்க தலைவர்கள் குடும்பத்தில் பிறந்தவர்கள் எல்லோரும் உண்மையான திராவிட இயக்கத்தில் பிறந்தவர். இது போன்ற ஈனச் செயல்களில் அவர் ஈடுபட மாட்டார். அதற்கும் இந்த கொலைக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை நாளைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. நாளைக்கு நாளை மறுநாள் கூட தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ கூட தெரிய வர வாய்ப்பு இருக்கிறது. என்ன காரணம்னா, இது சொத்துக்காக செய்யப்பட்ட படுகொலை. மதுரையில் இருந்த சரண்யாவை Pattukottai க்கு அழைத்து சென்று போய் தனி குடித்தனம் நடத்திய பாலன் சுமூகமாக அவங்க வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ராசுக்கு இது மிகப்பெரிய தொல்லையாக இருக்குது. அப்போ டிராவல்ஸ் மட்டும் Pattukottai யில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 இடங்களில் இடம் வாங்கி போட்டிருக்காங்க. அதில் ஒரு இடம் சரண்யா பேரில் மாற்றிருக்கிறார். பிரச்சனை அங்கே தான் தொடங்குது. இப்போ ஒவ்வொரு சொத்தாக சரண்யா பேருக்கு போயிடுச்சுன்னு சொன்னால் நாளைக்கு நம்ம புள்ள கபிலனுக்கு என்ன கிடைக்கும்? அப்போ இதை நம்ம சும்மா விட்டுறக்கூடாதுன்னா மகனை செதுக்கியிருக்கிறாள் ராசு. இப்போ மகனை என்ன பண்ணுறாருன்னா, இதற்கு பின்னால் இருக்கிற துர்காவிடம் ஐடியா கேட்குறார். ஏன்னா துர்கா வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்ததுனால இந்த சொத்துக்கள் அனைத்தும் சரண்யா கைக்கு போயிடுச்சுன்னா நாளைக்கு எந்த விதத்துலையும் நம்ம பிழைக்க முடியாது அப்படிங்கிற ரீதியில் முடிவெடுத்து தான் ஒரு 3 பேரை துர்காவின் மூலமாகவும் ராசுவின் மூலமாகவும் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அவங்க தான் கபிலன், குகன், பார்த்திபன். இந்த 3 பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட இது என்னைக்கு திட்டம் தீட்டுறாங்கன்னு சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு முன்பு Pattukottai யில் ஒரு மிக பிரமாண்ட ஒரு திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவில் வந்து எல்லாரும் கலந்துக்கிறாங்க. அந்த திருவிழாவிலேயே வந்து இதை போடுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற அந்த சூழல், அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கல. இல்லைன்னா அந்த திருவிழாவில் வச்சு வெட்டுறது அப்படிங்கிறதான் இவங்களுடைய அசண்டாவாக இருந்திருக்கிறது. அதை நேரம் பார்த்துருக்காங்க, காலம் பார்த்துருக்குறாங்க. இவ்வளவு பெரிய படுபாதக செயல் நடக்கும் என்று பாலன் அறியவில்லை. இப்போ 2 குழந்தைகளையும் கொண்டாந்து Pattukottai யில் ஒரு வீடு தனியாக எடுத்து வாடகைக்கு பிடிச்சி அந்த வீட்டில் அந்த குழந்தைகளோடு வாழ்ந்து கொண்டிருந்த சரண்யா ப்ளஸ் பாலன் வீட்டுக்குள்ளே வச்சு 2 பேரையும் போடுறது தான் திட்டம்.
ம்.
யாரோட திட்டம்? ராசுக்கும் துர்காவுக்கும் உள்ள திட்டம் என்னென்னா, 2 பேருமே போட்டுருவோம், கணவன் மனைவியில் லிவிங் டுகெதர், ஆஹா 2 பேருமே போட்டுருவோம் அப்படிங்கிறதான் இவங்களுடைய ஏற்பாடு.
கணவன் மனைவி லிவிங் டுகெதருக்கு 2 பேரையும்.
ஆனால் அது சூழல் அமையவில்லை. கடைக்கில் வச்சு முயற்சி பண்ணுறாங்க. செராக்ஸ் கடைக்கில் வச்சு 2 பேரையும் வெட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அங்கே சிசிடிவிக்கள் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறதுனால அது ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக போயிடும் அப்படிங்கிறது, நாளைக்கு வந்து கொலைக்கான சாட்சியங்களை அதுவே காட்டி கொடுத்துரும் அப்படிங்கிறதுக்காக அங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு 3 முறை வந்து கொலை செய்வதற்கான முயற்சி. மதுரைக்கே போயிருக்காங்க. மதுரையில் சரண்யாவுனுடைய பழைய வீட்டுக்கே போய் அங்கேயும் வேவு பார்த்துருக்காங்க அந்த கூட்டம்.
ம்.
இப்போ இவங்க சரணடைஞ்சதே எங்கேன்னு தெரியுமா? இந்த 3 பேருமே சரணடைஞ்சது மதுரையில் தான் போய் நீதிமன்றத்தில் சரணடைஞ்சிருக்கிறாங்க.
ஆமாம்.
அப்படிங்கும்போது வாச்சாத்திக்கோட்டை காவல் நிலையம் இன்றைக்கு அந்த காவல் நிலையத்தில் இந்த புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மூவரும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேற்று இரவு 8 மணிக்கு ஒரு கடைக்கு போயிட்டு சரக்கு வாங்கி நல்லா அடிச்சுட்டு புரோட்டா வாங்கியாந்து ஒப்பனைக்கார வீதி அப்படிங்கிற ஒரு வீதியில் வந்து நல்லா சரக்கு அடிச்சுட்டு அந்த அருவாள்கள்லாம் வந்து பெரிய பெரிய கொலை செய்யக்கூடிய அருவாள்கள் இல்லை, தென்னம்பாளைகளை சீக்கக்கூடிய அந்த அருவாள்கள் தான் அவங்க வந்து அதை பயன்படுத்தியிருக்கிறாங்க.
ம். ம்.
முந்தானாலே போட வேண்டியது தப்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் இது போன்ற ஒரு கொலை நடக்கும், தன் மகன் வந்து இப்படி நம்மளை வந்து வெட்டுவான்னு பாலன் ஒரு நாளும் எதிர்பார்க்கலை. ஆனால் நேற்றைய தினம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, சராக்ஸ் கடையை சாத்திட்டு இந்த அம்மா கிளம்பணும். பாலன் என்ன செய்கிறாருன்னா, டிராவல்ஸ் கடையை நான் சாத்திட்டு சாவியில் எடுத்துகிட்டு அவர் வாகனத்தில் கிளம்புறார் வெளியில். அப்போ இவங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறாருன்னா, நான் போயிட்டு ஃப்ரைட் ரைஸ் வாங்குறதுக்காக போகிறார், வறுத்த சோறு வாங்குவதற்காக பாலன் போகிறார். இந்த பிள்ளைங்களுக்காக வாங்குறதுக்காக நான் போய் வறுத்த சோறு வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த அம்மா கடையை சாத்திட்டு நடந்து போகுது. ஆனால் பாலனுடைய மகன் வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அப்பனையும் போடணும் அப்படிங்கிறதான் நோக்கம். இதில் வந்து துர்கா என்ன பண்ணியிருக்குன்னா, இல்லை இல்லை அவரை நீ போட்டுறாத, முதலாளியை போட வேண்டாம், அவளை போட்டியேன்னா ஆட்டோமேட்டிக்காக அவள் போயிடுவா, சொத்து வந்து நாளைக்கு நம்மளுக்கு வந்துடும் அப்படிங்கிறது இது துர்காவுனுடைய மூளை. இப்போ ராசும் துர்காவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாம் இந்த ஏதாவது இவங்க பண்ணிட்டா நாம் இங்கே இருந்தால் குற்றவாளின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வெளியில் போயிருக்காங்க. ரெண்டு பேருமே இரவே முடிச்சிடுறாங்க. எப்படி முடிக்கிறாங்கன்னா, 3 பேர் சுற்றி வளைக்கிறாங்க. அது ஒரு பெரிய காம்பவுண்ட் சோர், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆள் நடமாட்டம் இல்லாத இரவு நேர பகுதி, 9:45 மணி இரவு. இவங்க வந்து கிட்டத்தட்ட கழுத்திலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 3.5 பவுன் நகை போட்டிருக்காங்க. அந்த அம்மா நடந்து போகிறாங்க. போகும் பொழுதே வந்து என்ன செஞ்சிடறாங்க, 3 பேருமே சுற்று போட்டு முதல் வெட்டே வந்து தலையில் தான் வெட்டுறாங்க. நிலை குலைந்து போய் அங்கேயே வந்து கீழே விழுந்துடுறாங்க. விடலை. என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னு சொன்னால், கழுத்தையே வெட்டிடுறாங்க. கழுத்தை வெட்டி செத்தோன்னே தான் அந்த இடத்த விட்டே கிளம்புறாங்க. துடிக்க துடிக்க செத்ததுக்கு பிறகு தான் அவங்க அங்கேருந்து கிளம்பி காரில் போயிருக்காங்க. எங்கே? பட்டுக்கோட்டையிலேருந்து அறந்தாங்கி போய், அறந்தாங்கிலேருந்து தேனிப்பட்டி, புதுப்பட்டி, காரைக்குடி, காரைக்குடிலேருந்து மதுரை போயிருக்காங்க கார்லேயே. ஆனால் வெட்டுப்பட்ட சரண்யா உடலை யார் பார்த்ததுன்னு சொன்னால், பாலன் வந்து வீட்டுக்கு போயிருக்கிறார். வீட்டில் குழந்தைங்க மட்டும்தான் இருக்குது, பசங்க மட்டும்தான் இருக்காங்க. ஃப்ரைட் ரைஸை கொடுத்துட்டு எங்கப்பா அம்மான்னு கேட்டிருக்கிறாரு. அம்மா வந்து இன்னும் வரலைன்னு சொல்ல அவர் அங்கேருந்து தேடி வர்றாரு. தேடி வரும்பொழுது ஒருத்தர் மது போதையில் அந்த வழியாக போனவர் ரத்தத்தில் கடந்த அந்த சரண்யாவை பார்த்துட்டு அங்கனே மயக்கம் அடைஞ்சிட்டார். அதுக்கப்புறம் 2-3 பேர் பார்த்து பார்த்துட்டே போயிருக்காங்க, ஏதோ பதறி இருக்காங்க. அப்போ தான் வந்து அவர் வர்றாரு. அந்த மாதிரி படுகொலை செய்யப்பட்டு கிடந்ததை உடனே மருத்துவமனைக்கு தூக்கியிருக்காங்க. Pattukottai அரசு பொது மருத்துவமனை தூக்கிட்டு கொண்டே போட்டிருக்காங்க. முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. இது இரவே வந்து வெளிச்சத்துக்கு வருது செய்தி, எதனால் படுகொலை அப்படின்னா. அப்புறம் காவல்துறை வட்டாரத்தில் Pattukottai நகரத்தினுடைய காவல் ஆணையர் வந்து தீவிரமாக களத்தில் இறங்கி விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது தான் எதுக்காக, நான் ஆரம்பத்திலே சொன்னேன், 3 விதமான நிலங்கள் அங்கே வாங்கப்பட்டிருக்கு. அந்த 3 நிலங்கள்லையும் சரண்யா பேருக்கு மாற்றுவதற்கு பாலன் ஐடியா போட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, தன் வீட்டில் இருந்த டாக்குமெண்ட்ஸ், ட்ராவல்ஸுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சரண்யா வீட்டுக்கு வந்துடுச்சு. அப்போ நம்மளை புறந்தள்ளுகிறார், இனிமேல் சொத்துக்களை வந்து சரண்யா பேரில் எல்லாத்தையும் மாற்றிட்டா நம்மளுக்கு பெரிய சிக்கல் வந்துருங்கிற முடிவுக்கு மகன் கபிலன் வந்ததுக்கு பிறகு தான் இந்த கொலையை திட்டம் தீட்டி முடிப்பதற்கு கிட்டத்தட்ட 15 நாள் ஒத்திகை இது நடந்திருக்கு. இந்த 15 நாள் ஒத்திகையில் ராத்திரி வந்து சரண்யாவை போட்டு முடிச்சிடறாங்க. இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, சரண்யா வந்து பாரதிய ஜனதா கட்சியில் மாவட்டத்து அளவில் ஒரு பெரிய பொறுப்பில் இருப்பாங்கன்னு கபிலனுக்கெல்லாம் தெரியாது. பாஜகவில் இருக்கிறாங்க அவ்வளோதான் அப்படிங்கிறதான் தெரியும். இப்போ நீங்கள் வந்து Pattukottai யில் வச்சு போடுவதற்கான காரணம், நிலத்தை கையகப்படுத்தி தன் பெயருக்கு எல்லாத்தையும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்த சரண்யா பாலனோடு தனி குடித்தனம் நடத்தியதற்கு பின்னணியில் தான் இந்த படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது ஒழிய, ptr மீது செருப்பு வீச்சிற்காக 2002 நடைபெற்ற அந்த சம்பவத்திற்காக நடைபெற்ற படுகொலை என்று இதை அரசியலாக்குவதற்கும் சில முயற்சிகள் நடந்தது.
இல்லை, இப்போ கபிலன், நீங்கள் 3 பேர் பேர் சொன்னீங்க, அதில் ஒருத்தவர் கபிலன், இன்னும் 2 பேர் யார்?
கபிலன், குகன், பார்த்திபன் அவங்க தான் நான் சொல்கிறேன்.
அவங்க 2 பேர் யார்?
இந்த துர்கான்னு சொல்லி வேலையாள் சொன்னல, அங்கே பணி செய்த பெண் இருக்கிறாங்களா, அவங்க மூலமாக தான் இந்த ஆட்களை தேர்வு பண்ணுறாங்க.
கூலிப்படைகள்.
கூலிப்படை இல்லை அவங்க, கூலிப்படைங்கிறது வேறு.
ஆ
இப்போ பொதுவாகவே Pattukottai, பேராவூரணி, கட்டுமாவடி நீங்கள் அந்த பக்கமெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக யார் இருப்பாங்கன்னா, இந்த தென்னம்பாளைகள் சீவக்கூடியவங்க, தென்னை மரத்தில் ஏறி அந்த கழிக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் அங்கே இருப்பாங்க. நீங்கள் அது ஏன்னா அந்த கடற்கரை ஓரங்களில் இருக்கிற தென்னை மரங்களை வந்து சீவுறதுக்கு அங்கே இருக்கிற தொழிலாளிகள் நிறைய பேர் பணி செய்கிறாங்க கடற்கரை ஓரங்கள். அந்த மாதிரி நபர் தான் இப்போ இந்த பார்த்திபனும் குகனையும் இவங்க தேர்வு பண்ணிங்க. கபிலனுக்கு ஆக்சுவலாக வெட்ட தெரியாது. கபிலன் வந்து ஒரு அப்பாவி. ஆனால் அவன் வந்து என்ன செய்யறான், தன்னுடைய அப்பாவுடைய சொத்து, தனக்கான சொத்தை இன்னொருத்தி யாரோ ஒருத்தி அவளுக்கு போப்பதேங்கிற ஒரு ஆத்திரம் தான் அவங்களுக்கு. இதை கிளப்பி விட்டது தன்னுடைய தாயார் ராசுவும் துர்காவும் தான். அப்போ துர்காவின் மூலம் இப்போ துர்காவும் ராசும் தலைமறைவு, அது கைது செஞ்சுருவாங்க.
ம்
இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே பிடிச்சிரும்னு சொல்லி காவல்துறை வட்டாரத்தில் இப்போ
3 பேர் சரண்டர் அடைஞ்சிருக்காங்க. அதில் ராசுவும்
துர்காவும் கைது பண்ண போகிறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் பின்னணியிலிருந்து செயல்பட்டுருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியையும் இப்போ காவல்துறையிலேருந்து ஒரு செய்தி வெளியில் வந்திருக்கு.
ஆமாம் தூண்டியவர்கள். ஆ
அதனால் எந்த நேரத்தை இப்போ வந்து அந்த சரண்யாவுடைய பிரேதம் Pattukottai அரசு பொது மருத்துவமனையில் வச்சுருக்காங்க. நீங்கள் அந்த பகுதியில் இன்னொரு சம்பவமும் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம்
அதாவது வடகாடு, புதுக்கோட்டை மாவட்டம் வடகாட்டிலிருந்து நீங்கள் வந்து Pattukottai போகணும். வடகாடுங்கிறது ஒரு முக்கியத்தலமான ஒரு, உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, தமிழ் தேசிய தலகர்த்தர்களில் ஒருவராக இருக்கிற அண்ணன் முத்துக்குமார் புதைக்கப்பட்ட இடம் வடகாடு.
ம் ஆமாம்.
அங்கேருந்து கிட்டத்தட்ட 17 கிலோமீட்டர் தான் இந்த படுகொலை நடைபெற்றிருக்கு. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, Pattukottai கொண்டு போனால் காப்பாற்றிடலான்னு தான் கொண்டு போகிறாங்க. ஆக்சுவலாக அது அப்போவே முடிஞ்சு போச்சு, உயிர் முடிஞ்சிருச்சு. இப்போ பிரேத பரிசோதனை நடந்து முடிந்திருக்கிறது. பிரேதத்தை மதுரைக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை சரண்யாவினுடைய உறவினர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ கிடைத்திருக்கிற தகவல். இதுக்கிடையில் வடகாடு என்கிற அந்த கிராமத்தில் தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்குமான ஒரு மோதல் மிகப்பெரிய உக்கிரமாக நடைபெற்று கலவர பூமியாக இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் வடகாடு கிராமத்தில் மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட 22 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 3 பேருக்கு வெட்டு. அது இல்லாமல் பேருந்து கண்ணாடிகள் உடைக்கப்பட்டிருக்கு, இருசக்கர வாகனங்களுக்கு தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கிறது, சேரி குடிசைகள் எரிக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ இதில் அரசியல் குளிர்காய்வதற்கு அரசியல்வாதிகள் எல்லோரும் அங்கு போய் குவிந்திருக்கிறார்கள். இதற்கிடையில் சட்டத்துறை அமைச்சர் களத்தில் நிற்கிறார். மரியாதைக்குரிய திருச்சி சரகத்தினுடைய டிஐஜி, சரக டிஐஜி வருண்குமார் அங்கே நேற்று இரவே போய் களமாக நிற்கிறார் Pattukottai யில் இல்லை வடகாட்டில். ஆக ஒரு கலவர பூமியாக அந்த பகுதி எப்போதுமே இருக்கும். ஏன்னா ஆதிக்கம் நிறைந்த ஜாதிய மனப்பான்மை. இன்னொன்று சொல்லிடுறேன், தமிழீழத்திற்கான ஆதரவு கூட்டமும் அங்கே தான் இருக்குது, அதற்குள்ள சாதிய கூட்டமும் அங்கே தான் இருக்குது.
ம்
இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் நேற்றுலேருந்து அந்த பகுதியை சரண்யா படுகொலை, அடுத்து வடகாடு தீ வைப்பு சம்பவங்கள், பேருந்து கண்ணாடிகள் உடைப்பு சம்பவங்கள் என்பது மிகவும் பரபரப்பான ஒரு சூழலில் வடகாடு, Pattukottai, பேராவூரணி சாலைகள் துரிதமாக ஒரு மோசமான ஒரு இக்கட்டான சூழ்நிலை உருவாக்கியிருக்கிறது. வடகாட்டில் எந்த நேரத்திலும் மீண்டும் கலவரம் உருவாகலாம் என்பதற்காக கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட அதிரடிப்படை வீரர்களை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு அங்கே போய் குவித்து வைத்திருக்கிறது. தீ பற்றி எரிகிறது இன்னும். இப்போ நம்மளுக்கு கிடைத்திருக்கிற செய்தி இதுதான்.
ம் ம் சரிண்ணா. இப்போது இன்னொரு பக்கம் இப்போது தொடர்ந்து தமிழ்நாட்டில் படுகொலைகள் நிறைய நடந்துகிட்ருக்கு. ஒரு முதலமைச்சர் சொல்லும்போது இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம், இதை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வந்து பொதுப்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இது தமிழ்நாட்டில் இப்போ முதலமைச்சர் சொல்கிறது எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா, இல்லை முன்விரோத கொலைகள் அதிகமாக நடக்குதுன்னு பார்க்குறதா?
இல்லை, இப்போ சரண்யா என்கிற இந்த படுகொலை முன்விரோத படுகொலை அல்ல. இது வந்து சொத்துக்கான பிரச்சனைகள் படுகொலை செய்யப்படுது.
ம்
மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கையை விடுக்கிறோம். முதல்ல என்னென்னா, அங்கொன்றும் இங்கொன்றும் என்ற இந்த வசைப்பாடல் என்பதை தயவு செய்து நிறுத்தி கொள்ளுங்கள். தமிழ்நாடு முழுக்க சாதிய மோதல்கள், கலவரங்கள், தீ வைப்புகள், படுகொலைகள் தொடர்ச்சியாக, நான் அதுக்கு தான் ஒரு பட்டியலை ஆரம்பத்திலே நான் வாசித்தேன். இது வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமா?
ம்
நான் இந்த வருஷத்திலே சொல்கிறேன், கிட்டத்தட்ட 1600க்கும் மேற்பட்ட படுகொலைகள் நடந்திருக்கிறது தமிழ்நாடு முழுவதும். இது அங்கொன்றும் இங்கொன்றுமா? முதலமைச்சர் இதுக்கு என்ன பதில் சொல்ல காத்திருக்கிறாரு? சும்மா உங்களுக்கு பின்னாடி இருந்து எழுதி கொடுக்கக்கூடிய RSS அதிகாரிகள் சொல்லுகிற சொல்லாடலை பத்திரிகையாளர் மன்றத்தில் நீங்கள் கொடுத்து விட்டு அல்லது சட்டமன்றத்தில் பேசிவிட்டு கடந்து போவது அவ்வளவு எளிதாக உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் அன்றாடங்காட்சி மக்கள் அவதியுறுகிற சூழலை ஏன் உங்களுக்கு அருகில் இருப்பவர்கள் சொல்லவில்லை?
ம்
உங்கள் பக்கத்திலே வைத்திருக்கிற IAS அதிகாரிகள் RSS கும்பல்களுடைய பீடங்களாக அங்கே உட்கார்ந்து கொண்டு உங்களுக்கு தவறான தகவல்களை தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். காரணம், என் போன்ற சமூக ஆர்வலர்கள் தொடர்ச்சியாக இந்த அரசை விமர்சனம் செய்ய வேண்டிய இடத்திற்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். காரணம், தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளும் படுகொலைகள் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அரசு, நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு சரக காவல் நிலையம், இந்த சரக காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, ஒவ்வொரு ஊருக்கும் கிராம நிர்வாக அதிகாரிகள் பணியாற்றுகிறார்கள். அந்த ஒவ்வொரு கிராம நிர்வாக அதிகாரிக்கும் கீழே 3 மணியக்காரர்கள் பணி செய்கிறார்கள்.
அப்போ இவர்களுக்கு தெரியாமல் எந்த ஒரு சம்பவங்களும் நடைபெற வாய்ப்பே இல்லை. நீங்கள் எத்தியார் குப்பத்தில் சாராயம் குடித்து சாகுறான் 22 பேர்னா அதற்கு எப்படி விஏஓ தலைமை இல்லாமல் இருக்கும்? எப்படி விஏஓக்கு தெரியாமல் இருக்கும்? கருணாபுரத்தில் வந்து கிட்டத்தட்ட 89 பேர் சாராயம் குடித்து சாகுறான்னு சொன்னால் எப்படி வந்து விஏஓ கிட்ட தெரியாமல் இந்த 89 பேர் குடிக்க போயிருப்பான்? ஆக இது எல்லாமே திட்டமிட்டு இந்த அரசு வந்து மக்களை வதைக்கிற அரசாக, மிதிக்கிற அரசாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் 1.0 என்கிற இந்த அரசு ஏழைகளுக்கு இலவச அறிவிப்பு என்கிற பெயரில் அடுத்த முறை 2.0வில் ஏழைகளுக்கு 2500 ரூபாய் கொடுத்தால் ஓட்டு போட்டு விடுவார்கள், ஆண்களுக்கும் பேருந்திலே இலவசமாக பயணம் செய்ய வைத்தால் நமக்கு வாக்களித்து விடுவார்கள் என்கிற நம்பிக்கையோடு 2.0வை இன்றைக்கு முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். படுகொலைகள் 2 மடங்காகும். நான் மாதந்தோறும் 139 அதிகமான ஒரு கொலை மார்ச் மாதத்தில் நடந்திருக்கு, 139 படுகொலைகள் நடந்திருக்கு. அப்போ 2.0வில் கிட்டத்தட்ட 272 கொலைகள் நடப்பதற்கு ஒரு ஏதுவாக இருக்குமோ என்கிற அச்சம் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களிடத்தில் வந்திருக்கிறது என்றால் உங்களுடைய ஆட்சி நிர்வாகம் தவறுதலாக இருக்கிறது. உங்கள் ஆட்சி நிர்வாகம் 2.0 அல்ல, 0.0 அப்படித்தான் இது நடந்து கொண்டிருக்கிறது. ஆக தமிழ்நாடு அரசு தன்னுடைய திசைவெளி போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஈழத்தில் கதற கதற என் சொந்தங்கள் கதறுகிற போதெல்லாம் வாய்மூடி மௌனியாக இருந்த இயக்கம் உங்கள் இயக்கம் என்பதை நாங்கள் மறந்துவிடவில்லை. நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். இன்றைக்கு ஈழத்தமிழர்கள் தமிழ்நாட்டு வீதிகளில் அகதிகள் என்கிற போர்வையில் தான் நீங்கள் நடத்துகிறீர்களே ஒழிய நம்மளுடைய மக்கள், நம்மளுடைய இன மக்கள் என்பதை நீங்கள் மறந்துவிட்டு இந்த ஆட்சி பீடத்தை நடத்தி கொண்டிருப்பது அழகல்ல. அனைத்தையும் மாற்றிக்கொள்வதே நல்லது என்றே நான் கருதுகிறேன்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு மிக்க நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.